Praise the Lord. கர்த்தர் எனக்கு தந்த புது பாடல் என்னோட கூட சேர்ந்து பாட நீங்க ரெடியா? என் மீட்பரே, என்னை மீட்டு கொண்டவரே, என் மெய்ப்பரே, என்னை காத்து கொள்பவரே, என் மீட்பரே, என்னை மீட்டு கொண்டவரே, என் மெய்ப்பரே, என்னை காத்து கொள்பவரே, உம்மை நான் ஆராதிப்பேன், உம்மை நான் துதித்திடுவேன், உம்மை நான் ஆராதிப்பேன், உம்மை நான் துதித்திடுவேன், போற்றி பாடிடுவேன், உயர்த்தி மகிழ்ந்திடுவேன், உம்மை போற்றி பாடிடுவேன், உயர்த்தி மகிழ்ந்திடுவேன். சேனை அதிபதியே, யுத்தம் வெல்பவரே, எங்கும் இருப்பவரே, எனக்காய் வருபவரே, சேனை அதிபதியே, யுத்தம் வெல்பவரே, எங்கும் இருப்பவரே, எனக்காய் வருபவரே, உம்மை நான் ஆராதிப்பேன், உம்மை நான் துதித்திடுவேன், உம்மை நான் ஆராதிப்பேன், உம்மை நான் துதித்திடுவேன், போற்றி பாடிடுவேன், உயர்த்தி மகிழ்ந்திடுவேன், உம்மை போற்றி பாடிடுவேன், உயர்த்தி மகிழ்ந்திடுவேன். Endhan ஜீவனே, Endhan ஜோதியே, என்னை காண்பவரே, என்றும் காப்பவரே, Endhan ஜீவனே, Endhan ஜோதியே, என்னை காண்பவரே, என்றும் காப்பவரே, உம்மை நான் ஆராதிப்பேன், உம்மை நான் துதித்திடுவேன், உம்மை நான் ஆராதிப்பேன், உம்மை நான் துதித்திடுவேன், போற்றி பாடிடுவேன், உயர்த்தி மகிழ்ந்திடுவேன், உம்மை போற்றி பாடிடுவேன், உயர்த்தி மகிழ்ந்திடுவேன். எல்லாம் வல்லவரே, ஏந்தி சுமப்பவரே, அன்பாய் உள்ளவரே, அழகாய் ஜொலிப்பவரே, எல்லாம் வல்லவரே, ஏந்தி சுமப்பவரே, அன்பாய் உள்ளவரே, அழகாய் ஜொலிப்பவரே, உம்மை நான் ஆராதிப்பேன், உம்மை நான் துதித்திடுவேன், உம்மை நான் ஆராதிப்பேன், உம்மை நான் துதித்திடுவேன், போற்றி பாடிடுவேன், உயர்த்தி மகிழ்ந்திடுவேன், உம்மை போற்றி பாடிடுவேன், உயர்த்தி மகிழ்ந்திடுவேன். Endhan தேவனே, Endhan இரட்சகரே, Endhan பரிசுத்தரே, Endhan பரிகாரியே, Endhan தேவனே, Endhan இரட்சகரே, Endhan பரிசுத்தரே, Endhan பரிகாரியே, உம்மை நான் ஆராதிப்பேன், உம்மை நான் துதித்திடுவேன், உம்மை நான் ஆராதிப்பேன், உம்மை நான் துதித்திடுவேன், போற்றி பாடிடுவேன், உயர்த்தி மகிழ்ந்திடுவேன், உம்மை போற்றி பாடிடுவேன், உயர்த்தி மகிழ்ந்திடுவேன், உம்மை போற்றி பாடிடுவேன், உயர்த்தி மகிழ்ந்திடுவேன். கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். என் நாவு அவரது நீதியையும் நாள் முழுதும் அவரது துதியையும் சொல்லிக் கொண்டிருக்கும். என்னோட கூட கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள். நாம் ஒருமித்து அவர் நாமத்தை உயர்த்துவோமாக. ஆமென். God bless you.